என் அன்பு குழந்தையே, இந்த மகாலய அமாவாசையினுடைய இரவில் உன்னை விட்டு சமீபத்தில் பிரிந்த உன்னுடைய உயிரான ஒரு ஆத்மா உன்னோடு பேச வேண்டும் என்று இந்த நாளில் வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அவர்கள் உன்னோடு பேசுவதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உன்னை விட்டு சென்ற பிறகு அவர்களை நினைத்து நினைத்து நீ மனம் வருந்தியது எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ எந்த ஒரு காரியத்தை செய்தாலுமே இவர்களினுடைய ஞாபகத்தினால் அந்த காரியத்தை சரியாக செய்யாமல் நீ விட்டு விடுகின்றாய். எல்லா நேரத்திலும் வாழ்க்கையில் நீ நினைத்தது போல அவர்கள் இருக்கும் பொழுது நடந்தது ஒன்று, இப்பொழுது நடப்பது வேறொன்றுமாக இருக்கிறது என்று எண்ணி நீ மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். அவர்கள் உன்னோடு பேசுவதற்காக கிடைக்கின்ற நாள்தான் இந்த அமாவாசை. மகாலய பட்சம் தொடங்குகின்ற நாளில் உன்னோடு பேசினார்கள். அதன் பிறகு இன்று உன்னிடத்திலிருந்து அவர்கள் விடைபெற வேண்டும் அல்லவா? அதற்கு முன்பாக உன்னிடத்தில் சில விஷயங்களை சொல்லிவிட்டு சென்றுவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் குழந்தைகள் பலருக்கு இந்த பிரத்யங்கரா இப்படியெல்லாம் சொல்கின்றாளே, இதுவெல்லாம் உண்மையாக இருக்குமா? உண்மையாகவே நம் இல்லத்தில் இருந்து இறந்து போனவர்களின் ஆத்மா இவர்களிடத்தில் சொல்லியதா, இல்லை இவர்களாக கதையை கட்டிவிடுகின்றார்களா என்று யோசிக்கின்ற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தையும் இந்த தாயானவள் என்னுடைய அனுமதியின்றி யாராலும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விட முடியாது. பேசுகின்றவர்கள் அவர்கள் இஷ்டத்திற்கு எதையும் பேசிவிடவும் முடியாது. இந்த தாயானவள் அவர்களுக்குள் இறங்கி பேசுவேன். அவர்களை நான் தான் பேச வைப்பேன். என் பிள்ளையே, இல்லை என்றால் எந்த ஒரு விஷயமும் உனக்கு உணர்வு பூர்வமாக வந்து சேராது. யார் ஒருவரின் வார்த்தைகள் என்னை போலவே பேசுகின்றவர்கள், யார் ஒருவரினுடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதை ஆழமாக பாதிக்கின்றதோ, உன்னுடைய உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்கின்றதோ, பேசுகின்ற வார்த்தைகளில் உயிர் இருப்பதாக உனக்கு தோன்றுகின்றதோ, அவர்கள்தான் இந்த பிரத்யங்கரா என்னுடைய ஆசியினை பெற்றவர்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அந்த வகையில் நான் உன்னிடத்தில் நேரடியாக இவர்கள் மூலமாக தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் நினைப்பதை எல்லாம் உனக்கு தெரிவிக்கின்றேன். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பொய் இருக்குமோ என்று ஒரு நாளும் நீ சந்தேகிக்காதே. எந்த ஒரு பொய்யையும் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் உன் பிரத்யங்கரா எனக்கு ஒரு பொழுதும் வந்ததில்லை. என் பிள்ளையே, அவர்களை நினைத்து நீ வேதனைப்பட்டதனாலும் அவர்களினிடத்தில் சொல்லிய விஷயங்களை உன்னிடத்தில் சேர்க்க வேண்டும் என்பதனாலும் தான் நான் வந்திருக்கின்றேன். அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இதையெல்லாம் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்ற அவசியமும் எனக்கு இல்லை. ஆனால் அவர்கள் சொன்ன விஷயம் அப்படிப்பட்டது. நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும் என்கின்ற அளவிற்கு அவர்கள் சொன்ன விஷயம் இருந்தது. அதனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே இவர்களினுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு இந்த ஆத்மா தேடி வந்த நேரத்தில் அவர்களின் வாக்கினை கேட்காமல் விட்டு விடாதே. அமாவாசை இரவோடு அவர்கள் இங்கிருந்து சென்று விடுவார்கள். அதன் பிறகு நீ தடுத்தாலும் அவர்களை இங்கே தங்க வைக்க முடியாது. இனி அடுத்த அமாவாசையில் நிச்சயமாக அவர்களை நீ காணலாம். என் பிள்ளையே, அவர்கள் என்னிடத்தில் சொல்லிய விஷயங்களை எல்லாம் நான் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றேன். தெய்வம் உன்னோடு எளிதாக பேசுவதற்கு கிடைத்தது போல வாய்ப்பு ஆத்மாவிற்கு கிடைக்கவில்லை. ஆத்மா என் மூலமாகத்தான் உன்னிடத்தில் பேச வர வேண்டும். அதனால் அவர்கள் சொன்னதையெல்லாம் நீ இப்பொழுது நல்லபடியாக உன் கவனத்தை இவர்களின் மீது வைத்து செவி கொடுத்து கேள். கவனத்தை திசை திருப்பினாயானால் நடப்பது என்னவென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது என்னவென்றும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியாது. எந்த காலகட்டத்திலும் இதையெல்லாம் நீ ஒருபொழுதும் உணர்ந்து கொள்ள மாட்டாய். என் பிள்ளையே, உன் இல்லத்திற்கு வந்த இந்த ஆத்மாவானது நல்லபடியாக 15 நாட்களும் இங்கே தங்கியிருந்து உன்னோடு இருந்திருக்கின்றார்கள். சில சமயங்களில் அவர்களை நீ உணர்ந்ததையும் அவர்கள் நினைவுபடுத்துகின்றார்கள். ஒரு சில பிரச்சனைகள் நீ எதிர்பாராத நேரத்தில் வரும் பொழுது சட்டென்று அதை உனக்கு நினைவுபடுத்தி இருக்கின்றார்கள். இன்று நீ முடிக்கவே முடியாது என்று நினைத்த விஷயங்களை எல்லாம் நீயே ஆச்சரியப்படும் வகையில் உனக்கு முடித்து கொடுத்திருக்கின்றார்கள். எத்தனையோ கவனக்குறைவாக நீ பல தவறுகளை செய்ய இருந்த பொழுது அதிலிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றார்களாம். அது மட்டுமல்ல, அவர்கள் சொல்கின்ற விஷயத்தை கேள். நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும். உன்னை நன்றாக வாழ வைத்து உன்னுடைய சந்தோஷத்தை பார்த்துதான் தானும் சிரிக்க வேண்டும் என்று நினைத்தவர் இப்பொழுது உன்னுடைய கண்ணீரும் கவலையும் எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து இருக்கும் பொழுது அதை கண்டு மனம் தாழாமல் மனதிற்குள் அத்தனை வேதனைகளோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நான் இங்கிருந்து சென்று விட்டேன். இந்த உலகத்தில் இனி எனக்கு எதுவும் இல்லை என்றாகிவிட்டது. அதன் பிறகும் நான் இருக்கின்ற இடத்திலும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாமல் என்னை நினைத்து நினைத்து கண்ணீர் வடிக்கும் பொழுது அதிலிருந்து என்னால் மீண்டு வர முடியாமல் இருக்கின்றது. நான் இங்கிருந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் கூட என்னால் செல்ல முடியவில்லை. என்னை இங்கேயே தங்க வைக்க முயற்சிகள் நடக்கின்றது. இவர்களினுடைய கண்ணீர் துளிகள் என்னை இங்கிருந்து செல்ல விடாமல் தடுக்கின்றது.
நான் இங்கும் இருக்க முடியாமல் அங்கும் செல்ல முடியாமல் தவித்து கொண்டிருந்தேன் பல நாட்களாக. இப்பொழுதெல்லாம் இவர்களின் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. பல முன்னேற்றங்களை இவர்கள் அடைந்து விட்டதனால் பல நல்ல விஷயங்களும் இப்பொழுது இவர்கள் கண்களுக்கு படத் தொடங்கிவிட்டது. என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதிலெல்லாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய பிள்ளைகள் எப்பொழுதும் நான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்ற பிறகு அதையே நினைத்து மனம் வருந்தி கொண்டிருப்பார்களானால் அவர்களினுடைய எதிர்காலம் என்னவாகும்? என்னுடைய காலம் முடிந்து விட்டது. நான் அனுபவிக்காத விஷயங்களை எல்லாம் இவர்கள் அனுபவிக்க வேண்டும். நான் எந்த விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு இங்கிருந்து சென்றேனோ அந்த விஷயங்களை எல்லாம் இவர்கள் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். நல்லபடியாக வழி நடத்தி வர வேண்டும். இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே தெளிவாக பெற்றுக்கொண்டு எதிரில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து இவர்கள் வாழ வேண்டும். போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக இருக்கின்றது. ஒரு இழப்பு இவர்களின் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடக்கூடாது. எல்லோருக்கும் ஒரு நாள் வரத்தானே செய்யும். இன்று நான் என்றால் இன்னும் சில நாட்களில் அவர்களுக்கும் இங்கிருந்து செல்ல வேண்டிய நிலை வரத்தான் செய்யும். அதை இல்லை என்று ஒரு நாளும் மறுக்க முடியாது. இது யதார்த்தம் அல்லவா? அதனால் இருக்கின்ற நாட்களில் தனக்கானதை எல்லாம் சரியாக செய்து தனக்கான நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். இத்தனை நாளும் நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு அடுத்த நிலை என்னவென்று காண்பித்து கொடுத்திருக்கின்றது. என்னை நினைத்து நினைத்து அதையெல்லாம் விட்டது எல்லாம் போதும். இனிமேலாவது நான் உங்களோடு தான் இருக்கின்றேன். எல்லா அமாவாசை நாட்களிலும் உங்களை பார்க்க உங்கள் இல்லத்திற்கு வருவேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் வந்தவுடன் சட்டென்று ஆர்வத்தில் உங்களை தொட முயற்சி செய்தேன். ஆனால் என்னால் தொட முடியவில்லை. அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன், நான் ஒரு ஆத்மா அல்லவா, நான் சாதாரண மனிதன் அல்லையே, நான் இங்கிருந்து சென்று விட்டேனே என்று சொல்லி அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது. யதார்த்தத்தை புரிந்து கொண்ட நான் நிச்சயமாக உன்னோடு நின்று கொண்டிருந்தேன். அதனால் இந்த நாட்களில் எல்லாம் நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருப்பேன் என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை தீர்த்து கொடுக்க நான் உதவி செய்வேன் என்றும் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, சுருக்கமாக உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஆத்மா சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் இல்லை என்பதற்காக இந்த வாழ்க்கையில் அடுத்தது எதையும் செய்யாமல் தேங்கி நிற்கக்கூடாது என்று சொல்கின்றார்கள். யார் முன்னிலையில் வாழ வேண்டும் என்று சபதம் எடுத்தோமோ அவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அவர்கள் முன்னிலையில் நினைத்த அத்தனையையும் செய்து மிக பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள்.
அப்படி செய்தால் அவர்களின் ஆத்மா சாந்தி அடையும் என்றும் அவர்கள் சொல்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த ஆத்மா பேசுவதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பினை நீ பயன்படுத்தி இருந்தால் நிச்சயமாக இன்று இரவு நல்லபடியாக நீ உறங்குவாய். தழுவாத உறக்கம் இன்று நிச்சயமாக உன்னை தழுவும். இதை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு வசந்தம்தான் என்பதனை புரிந்து கொள்வாய். இறப்பு என்பது எல்லோருக்கும் உண்டு, அது இயற்கையானது. அதனால் அதை நினைத்து வருந்தி எந்த பலனும் இல்லை. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.